ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு சிக்கன் வறுவல் தாங்க செஞ்சுருக்கோம். சூப்பராக மண் சட்டியில் வச்சு நல்லா விறகு அடுப்பில் வச்சு தக்க தக்க தக்கன்னு இந்த சிக்கன் வறுவல் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். மண் சட்டியில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ பெரிய மூணு வெங்காயம் எடுத்துருக்கேங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. பத்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் ஒன்று ரெண்டாக நம்ம வந்து அடிச்சுக்கிட்டோங்க. அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு தக்காளி பழமும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா உடஞ்சி வரட்டுங்க. உடையதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா உடஞ்சி நல்லா மசிஞ்சு போல் வருங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறட்டுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மணம் இப்போ பாருங்கள் நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து கொ சிக்கன் குழம்பு பொடியும் கரம் மசாலா பொடியும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா எண்ணெயிலே வேகணுங்க. இது நல்லா வெந்து நல்லா மணம்லாம் பச்சை மணம்லாம் போட்டும். இப்போ பாருங்கள் நல்லா சிக்கனை கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாம் சேர்ற மாதிரி நம்ம வந்து பிரட்டி விட்டுக்கிடுவோங்க சிக்கனை. இப்போ பாருங்கள் நல்லா அடியிலேருந்து நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து சிக்கன் கறி வேகணுங்க. அதனால் குறைச்சி வந்து தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. நல்லா இலக்கி விட்டு நம்ம வந்து மூடி போட்டு அடைச்சி வச்சுக்கிடுவோங்க. இப்போ பாருங்கள் மூடி விட்டு அடைச்சி வச்சுட்டோம். இப்போ சூப்பரான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.